இன்ஷா அல்லாஹ். ஆ, சரி, அப்போ இந்த இடத்துல ஹஜருல் அஸ்வத், இந்த கல் எங்கிருந்து வந்தது? சொர்க்கத்திலிருந்து வந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி அல்லாஹு தாலா இந்த பூமியில இறக்கி இறக்க விட்டானோ, அதாவது அவங்க செஞ்ச ஒரு சில தவறின் காரணமாக அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அந்த பூமிக்கு அனுப்புறான். அந்த அனுப்பும் பொழுதே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலேயே இந்த சொர்க்கத்துடைய கல் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு அப்படிங்கிறதாக நமக்கு அறிஞர்கள் சொல்றாங்க. சரி, இந்த கல்லுடைய நிறம் முதல்ல எப்படி இருந்ததா? அப்படி பள பளன்னு இருந்திருக்கு. சுபஹானல்லாஹ். இப்போ நம்ம நம்ம வீடியோல பாக்குறோம், போட்டோல போட்டோல பாக்குறோம், எப்படி இருக்குது? கருப்பாயிடுச்சு. நாம இன்னும் நான் அடிக்கடி சொல்றதுதான், முழுக்க அதுல இருக்கக்கூடிய கல்லு ஃபுல்லா ஹஜருல் அஸ்வத் கிடையாது. நல்லா யோசிச்சுக்கிறணும்னு. அதுல இருக்கிற து நுணுக்கம், அது என்னது, துண்டு, ஒரு குட்டி குட்டி ஏழு துண்டு, அதை ஜூம் பண்ணி கூட காமிப்பாங்க, அழகா இருக்கும் அதை பார்க்கும்போது. அதுல பாத்தீங்கன்னா அதுல சின்ன சின்ன துகள்களா அங்கங்க என்ன செஞ்சிருப்பாங்க, ஒட்டி இருக்கும். அந்த கல்லோட அதை ஜாயின் பண்ணிருக்காங்களே தவிர முழுக்க முழுக்க இது பெரிய ஹஜருல் அஸ்வத் கல் வந்துச்சு அப்படிங்கிறது இல்ல. ஆனா இது அவ்வளவு வெண்மையா இருந்துச்சா? சொர்க்கத்துக்கல் எப்படி இருக்கும்? வெண்மையா தானே இருக்கும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த ஆதமுடைய மக்களுடைய பாவங்கள் பட்டு பட்டு அது என்ன செஞ்சிருச்சு, கருப்பாயிடுச்சு. அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, இது வந்து ரொம்ப இதுவா எடுத்துக்கிற கூடாது. ஆதமுடைய பாவம், அந்த ஆதம் நபியுடைய மக்களின் பாவங்களை தன்னுள் இழுத்து கொண்டு, அந்த பாவம் மன்னிப்பன அதன் மூலமாக தன்னுள் அதை என்ன செஞ்சுக்கிருச்சா, இழுத்து கொண்டு. ஏன்னா அல்லாஹு தாலா ஹஜ்ஜ செய்யும் பொழுதே ஒவ்வொரு தவாஃப்ல அந்த ஹஜருல் அஸ்வத் கல்ல முத்தமிடும் பொழுது, மக்காம இப்ராஹிம்ல தொழும் பொழுது, அந்த சஃபா மர்வா வந்து சஐ செய்யும் பொழுது, எல்லாத்துலயும் அல்லாஹு தாலா அந்த ஹாஜிகளுடைய பாவங்களை மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான். அதனால தான் ஒவ்வொரு கிரியைகள் செய்யும் பொழுது அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதுனால தான் கடைசியா அவங்க ஹஜ்ஜை முடிச்சிட்டு அவங்களுடைய உள்ளூருக்கு திரும்பும் பொழுது அன்று பிறந்த பாலகன் போல ஆகிறது. எதனால? இப்படியான சின்ன சின்ன காரியங்கள், அந்த கிரிகைகளை மும்முரமாக ஆர்வத்தோடு செய்யும் பொழுது.